நீங்க பார்த்திருக்கீங்களா அந்த ஒரு படம் வரும், அண்ணாமலையா? ஆமா அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படியே சரத்குமார் கீழங்குவாரு, நம்ம தலைவர் மேலே ஏறுவார்ல, அந்த மாதிரி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க அப்படி லிஃப்ட்ல அப்படி மேலே ஏற போறீங்க. அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட போறாங்க. ஸோ குழந்தைங்க சூப்பரா படிக்க போறாங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நான் ஆரம்பிக்கும் போதே குருவோட பார்வையில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற போது நிறைய காதல் திருமணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். காதல் சக்சஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, அதே மாதிரி வேலை அப்படின்ற இடத்துல வேலை பார்த்ததெல்லாம் தாண்டி சொந்தமா தொழில் செய்து அதன் மூலமாக லாபத்தை ஈட்டக்கூடிய தன்மையும் இந்த ரிஷபராசி ஆண்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் ரிஷபராசி ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த தடவை மாஸ் காட்ட போறீங்க. நிறைய நான் சொன்ன மாதிரி லாபங்கள் அதிகரிக்க போகிறது. நீங்க ஒரு ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்க போகுது. லாபஸ்தானம் வலிக்கிறது. அது உங்க முயற்சியால் லாபம். நீங்க சும்மா போய் கேட்டு பார்த்தாலே சில பேர் இந்தா இந்தா உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கான லாபம் அதிகரிக்க போகிறது.